உங்கள் அப்பா பேரில் அறக்கட்டளை தொடங்கியிருக்கீங்க. ஏன் அந்த அறக்கட்டளை வந்து அறக்கட்டளையாக தொடங்குனீங்க? அதே ஒரு கட்சியாகவோ அமைப்பாகவோ தொடங்கினா உங்களுக்கு உதவியாக இருக்கும்ல, ஏன் அறக்கட்டளையாக தொடங்குனீங்க?
வணக்கம். குரு குருசாமி யாதவ் அறக்கட்டளையின் தலைவர் குரு வசந்த் யாதவ். ரத்த தான முகாமுக்கு ஏழு ஆண்டுகளாக தொடர்ந்து மா திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் வந்து சான்றிதழ் வாங்கிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் இடம்ன்ற ஒரு சான்றிதழை நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம்.
முதல் சுதந்திர போராட்ட வீரர் வீரன் அழகுமுத்துக்கோனுக்காக தமிழக அரசிடம் ஏதாவது உங்கள் அறக்கட்டளை மூலமாக கோரிக்கை வைத்துள்ளீர்களா?
மாவீரன் அழகுமுத்து கோனாருக்கு வந்து அந்த மணிமண்டபத்தை சுற்றுலாத்தலமாக மாற்றக்கூடிய ஒரு அறிக்கையாக விட்டிருந்தாங்க. வீரம் என்பது பிறரை அச்சுறுத்துவதல்ல, தன்னை சார்ந்தரை தன்னை சார்ந்தோரை பாதுகாப்பது. இது வந்து தன் மாவீரன் குருசாமி யாதவ் சொன்ன வாக்கியம். இது
யாதவர் சமுதாயத்துக்காக உங்கள் அப்பா வந்து உயிர் திறந்தார். அதற்கப்புறமும் வந்து இந்த சமுதாயத்திற்காக நீங்கள் எப்படி தொடர்ந்து வந்து பயணிக்க விரும்புகிறீர்கள்? உலகம் முழுவதும் வந்து உங்கள் சமுதாயத்தில் உங்கள் அப்பா ஃபோட்டோ எல்லார் வீட்டு பூஜை அறையிலையும் சாமி மாதிரி கொண்டாடுறாங்க.
இணையதளம் மூலயமா ஒரு வெப்சைட்டை உருவாக்கி அந்த வெப்சைட்டை லான்ச் பண்ணோம். லான்ச் பண்ணி அன்னைக்கே ஒரு ஆயிரம் பேர் உறுப்பினர்களாக சேர்ந்தாங்க. அந்த வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படலை, இந்த இனத்தை பாதுகாக்கணும், இந்த இனத்துக்காக முழுவதும் ஒரு போராடணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த செயலை செஞ்சு இந்த இனத்தை பாதுகாக்கிறதுக்காக தான் முழுக்க முழுக்க வாழ்க்கையை திறந்தார். கூட கடவுளை வந்து கிருஷ்ண பகவானை வந்து ஒரு சிலையை அமைச்சு அங்கே ஒரு சின்ன கோயில் கட்டி என் தந்தை மாவீரன் குருசாமி யாதவ் என்ற கல்வெட்டில் பொறிக்கப்படுவது இன்னும் இருக்குது. அந்த ஜெயிலில் பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த சமுதாயத்துக்காக தான் வாழ்ந்தார். எங்களோட சந்தோஷத்துக்கோ எங்களோட குடும்பத்தோட சந்தோஷத்துக்கோ அவர் வாழலை.